ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேங்கிறாரு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா ஹாஸ்பிட்டல்னு சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா அது வந்து ஹாஸ்பிட்டல் இல்லை, it's a கிளினிக்னு. பாலா அவங்கக்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் நான் வீடியோ வந்து எடுப்பேன். இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபேக்காக கொடுத்துருக்கிறீங்க. இது வந்து இந்த வீடியோ வெளியே வந்துருச்சு. அது first video Umapathi sir video வெளியே வந்தோடனே அடுத்த நாளே எல்லா ஆர்டிஓ ஆஃபீஸையும் தொடர்பு கொண்டு இதெல்லாம் வந்து எப்படியாவது உயிரோட்டம் கொடுக்க முடியுமா, இது சரி பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து பலவிதமான இடங்களுக்கு வந்து ஆட்களை அனுப்பிச்சு வேறு வேறு ஆர்டிஓவில் போய் நீங்கள் வந்து இதை சரி. விஷாத்தா எப்படி பிரபலமானார்? அவரும் இந்த மாதிரி பணம் கொடுத்து அது வீடியோ எடுத்து போட்டு அப்படி தான் அவரும் பிரபலமானார். சரி, இந்த 7 ஆம்புலன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஆம்புலன்ஸ். 7 ஆம்புலன்ஸுமே பார்த்தீங்கன்னா.
ஹாய் ஹலோ வணக்கம் Cine Corner நேர்களே, welcome to cinema சர்ச்சைகள். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தான். வாங்க அவரை சந்திக்கலாம் அண்ட் பாலாவோட ஆம்புலன்ஸ் சர்ச்சை என்னன்னு அதை பத்தி பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா பாலாவோட ஆம்புலன்ஸ் சர்ச்சை அது என்னதான் விஷயம்?
பாலாவுடைய படம் காந்தி கண்ணாடி வந்துச்சு இல்லையா, அதனோட டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன், நான் ஒரு தயாரிப்பாளர் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா டோட்டல் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அந்த படத்துக்கு செலவான காசு எவ்வளோன்னா 3.5 கோடி ரூபா. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. வேர்ல்டு வைடு தேட்டரிக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கோடி ரூபா அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது இந்த மேஜிக் எப்படி நடந்துச்சு? இன்றைக்கி ரஜினி, அஜித், விஜய், கமல் மாதிரி நடிக்கிற படங்களே பார்த்தீங்கன்னா 50 கோடி 80 கோடி நஷ்டங்கிறாங்க. ஆனால் பாலா வந்து புதுசாக முதல் தடவையாக நடித்த ஒரு படம், ஃபஸ்ட்டு படம் வந்து எப்படி இப்படி கலெக்ட் பண்ணிச்சு? 1 கோடி ரூபா தான், பெரிய கலெக்ஷன்லாம் இல்லை. போட்ட பணத்தோடு 1 கோடி ரூபா ஜாஸ்தி பண்ணியிருக்கு. அது எப்படி நடந்துச்சு? இந்த மேஜிக் எப்படி நடந்துச்சு? ஏன் நடந்துச்சுன்னா பாலா அப்படின்னும் போது image, he has created an image in the society. Bala வந்து ஆபத் பாண்டவன், பாலா வந்து கடவுள், பாலா வந்து நிறைய பேருக்கு உதவி செய்வார், பாலா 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 அப்படிங்கிற நேம் வந்து கிரியேட் பண்ணதுனால அதுக்காண்டி வந்து படமே நல்லா இருந்தாலும் பரவாயில்ல பாலாக்காண்டி பார்க்கலாம், படமே நல்லா இருந்தாலும் பரவாயில்ல பாலாக்காண்டி பார்க்கலாம். இப்படி போய் மக்கள் வந்து அந்த படத்தை பார்த்து அந்த படம் ஓடிடுச்சு. இது இல்லாமல் அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடிடி அது இன்னும் விற்காமல் இருக்குது, அது ஒரு நல்ல விலைக்கு போகும், ஏன்னா ஓரளவுக்கு பேசப்பட்ட படமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் சேட்டலைட் இருக்குது, அதுக்கப்புறம் அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஆடியோ ரைட்ஸ் இருக்குது. இது எல்லாமே டோட்டலாக நான் சொல்கிறது வந்து அப்ராக்சிமேட் கால்குலேஷன். அதாவது அப்ராக்சிமேட் கால்குலேஷனாக ஒரு குத்து மதிப்பாக ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 8.5 கோடி ரூபாய்க்கு ஒரு வியாபாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ 8.5 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா போட்ட பணம் வந்து 3.5 கோடி ரூபா. ஸோ 5 கோடி ரூபா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு லாபம். இது வந்து பாலா வந்து நான் வந்து கொடுத்த சம்பளம் அட்வான்ஸை தவிர எதுவுமே நான் கேட்கலைங்கிறாரு. இந்த லாபத்தில் பங்கு வாங்குறாரா வாங்கலை இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேங்கிறாரு. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா ஹாஸ்பிட்டல்னு சொன்னார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா அது வந்து ஹாஸ்பிட்டல் இல்லை, it's a கிளினிக்னு சொல்கிறாரு. முதல்ல அவர் கொடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதாவது நான் சொல்கிறேங்கிறதுக்காண்டி நீங்கள் ஒத்துக்க வேண்டாம், ரெஃபர் போய் பாருங்கள். ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே என்ன சொல்கிறாருன்னா அமுதவாணன் ஒரு அரை கிரவுண்ட் கொடுக்குறாரு, நான் ஒரு அரை கிரவுண்ட் போடுறேன், ஒரு கிரவுண்டில் நாங்கள் வந்து ஒரு கிளினிக் கட்டுறோம்னு சொல்கிறாரு. இப்போ நான் இந்த குற்றச்சாட்டு வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, நான் கால் கிரவுண்டு போடுறேன், அமுதவாணன் கால் கிரவுண்டு போடுறாரு, ரெண்டும் சேர்ந்து அரை கிரவுண்டாக வந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அன்றைக்கி ஹாஸ்பிட்டலாக சொன்னது வந்து இன்னைக்கு கிளினிக்காக மாறிடுச்சு, அன்றைக்கி ஒரு கிரவுண்டாக சொன்னது இன்றைக்கி அரை கிரவுண்டாக மாறிடுச்சு. இதெல்லாம் எப்படி வாய்ப்பாச்சு? ஸோ நீங்கள் வந்து தப்பே செய்யலைன்னா அன்னைக்கும் உங்களோட ஸ்டாண்ட் அதுவாக இருந்திருக்கணும், இன்றைக்கும் உங்களோட ஸ்டாண்ட் அதுவாக இருந்திருக்கணும். இப்போ வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு நாங்கள் வந்து இந்த வீடியோ ஆம்புலன்ஸ்க்கு பதில் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம், அது இது எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. இப்போ வந்து இந்த 7 ஆம்புலன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் ஆம்புலன்ஸு, 7 ஆம்புலன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்புக்கு, அதாவது காயிலாங்கடைக்கு போடப்பட வேண்டிய ஒரு ஆம்புலன்ஸு, ஒரு வாகனம், அதை நீங்கள் பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது வந்து இப்போ உமாபதி சார் வந்து ஆதாரங்களோட வந்து இப்போ நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஆமா சார், இதுல வந்து ஒரு 3 கேள்வி எழும்புது நீங்க பேசுறதுல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாலாவோட காசு விஷயத்துலேருந்தே வருவோம். அந்த வீடியோலயே அவர் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு, நான் ஈவெண்ட்ஸ் போறேன், வெளிநாட்டு ஈவெண்ட்ஸ் போறேன், ஒரு சேனல்ல சம்பாதிக்கிறேன், இன்டர்வியூஸ் இது மூலமா சம்பாதிக்கிறதுல நான் பண்றேன், என்ன தப்பு?
கரெக்ட். நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த கேள்விக்கு பாலா கொடுத்த பதிலேருந்தே நான் ஒரு பதில் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் அந்த பாலா கொடுத்த மறுப்பு வீடியோ போய் பாருங்கள். அதாவது வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க, யாருங்க கொடுப்பா, யாருங்க இந்த காலத்தில் கொடுப்பா? அந்த வார்த்தை பயன்படுது.
ஃபாரின் ஈவெண்ட்ஸ்
அதாம்மா, இப்போ வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு அவர் சொன்ன மறுப்பில் வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை வந்து அவர் அதுக்கு பதில் சொல்கிறார். என்னென்னா, யார் கொடுப்பா, யார் பணம் கொடுப்பா, இந்த காலத்தில் யாருங்க பணம் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியுதுல்ல, அப்போ நீங்கள் மட்டும் எப்படி கொடுக்குறீங்க, நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு காசு வருது? நான் கேட்குறேம்மா, இத்தனை தூரம் வந்து நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, பாலா சம்பாதிக்கிற காசில் கொடுக்குறாரு, இதெல்லாம் ஓகேம்மா, நீங்கள் ஒரு பக்கம் விட்டுருங்க. உங்கள் மேலே இன்றைக்கி வந்து நீங்கள் கொடுத்த 7 ஆம்புலன்ஸுமே ஃபேக் ஆம்புலன்ஸு, எஃப்சி இல்லாதது, இன்சூரன்ஸ் இல்லாதது, இது பயன்பாட்டில் இல்லைங்கிற குற்றச்சாட்டை வந்து ஆதாரங்களோடு வச்சிருக்கிறாங்க. நீங்கள் எதுக்கு வந்து இந்த மாதிரியான ஃபேக்கான உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க? அப்போ வந்து நீங்கள் ஃபேக்கான உதவி செஞ்சு மக்கள் மனசில் வந்து நீங்கள் வந்து பதிய வைக்கிறீங்க. என்னென்னா, ஒரு 15 லட்சம் ஒரு ஐசியூ ஆம்புலன்ஸு, 20 லட்சம். ஸோ அந்த அளவுக்கு பாலா வந்து ஒரு 6-7 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ 1.5 கோடி ரூபா அவரோட வருமானத்தில் வந்து ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னா கிடையாது. இவர் 20,000, 25,000, 15,000க்கு வாங்கி பட்டி டிங்கரிங் பார்த்து பெயிண்ட் அடித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி நின்று கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியிட்டு சம்பாரிச்சிருக்கிறாரு. உண்மையாக அது ஃபேக் ஆம்புலன்ஸ் இல்லை, அது ஃபேக் ஆம்புலன்ஸ் சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு பதில் பாலா சொல்லுவார். அப்போ மறுபடியும்
கண்டிப்பா கிளாரிஃபிகேஷன் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கிளாரிஃபிகேஷன் கொடுக்க மாட்டாங்கல்ல, கண்டிப்பாக கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியாது.
ஓகே, ஸோ அதே மாதிரி காசுக்கான விஷயத்த வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சர்வதேச கைக்கூலி.
சர்வதேச கைக்கூலிங்கிற வார்த்தை வந்து என்ன, அந்த வந்து நீங்கள் அந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வீடியோ, செகண்ட் வீடியோ, 2 வீடியோயும் நீங்கள் பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி ஆளுங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேம்மா, ஒரு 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 ரவுடியை ஒரு ஏரியாவில் ஒருத்தர் வந்து கிரியேட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தனை வந்து ரவுடியாக உருவாக்க முடியாது. இப்போ யார் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அவரோட மகனே வந்து ரவுடி ஆக்கணும் அப்படின்னு நினச்சா கூட ஆக்க முடியாது. இது வந்து உள்ளே இருந்து வரணும், உள்ளே ஒரு ஃபயர் இருக்கணும், வரணும். இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி இடங்களில் போய் பார்ப்பாங்க. இது பழைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், பார்ப்பாங்க. அங்கே வந்து சின்ன சின்ன பசங்க 10 வயசு 12 வயசு அந்த மாதிரி பசங்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபெரோசியஸாக அடிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. இதை நோட் பண்ணி இவன் நல்லா வருவான், நம்ம நினைக்கிற மாதிரி இவனை வந்து ரவுடியாக்கலாம், நம்ம நினைக்கிற மாதிரி இவனை ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து அவங்கள பிக் பண்ணி அவங்கள வந்து இவங்க வந்து டெவலப் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா அப்படிங்கிற ஒரு மீடியாவை பயன்படுத்தி நிறையா வந்து தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறாங்க, இளைஞர்களை பயன்படுத்துகிறாங்க. இங்கே கூட வந்து உமாபதி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலா வந்து நல்ல பையன்தான், ஆனால் வந்து பாலாவை வந்து ஒரு சதி வேலைக்குள்ளே சிக்க வைக்கிற சில வேலைகள்லாம் நடக்குது. பாலா வந்து இந்த நேரத்துலையாவது சுதாரிச்சுக்கணும், பாலா தன்னை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வாங்க நான் காப்பாற்றுறேன் உங்களை அப்படிங்கிறதும் அவங்க சொல்லியிருக்காங்க. எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது அவங்கக்கிட்ட. புரியுதா உங்களுக்கு? இப்போ இது எப்படின்னா பாலாவை கிரியேட் பண்ணுறாங்கம்மா, பாலாவை உருவாக்குறாங்க. இன்றைக்கி நிறைய சோஷியல் மீடியான்ற ஒரு விஷயத்தை இருக்குது பார்த்தீங்களா, கூர்மையான ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க, பவர்ஃபுல் வெப்பனாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக விதைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக விதைக்க முடியுமானா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் முடியும். ஒரு விஷயத்தை நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் முடியும். அந்த மாதிரி சோஷியல் மீடியா வந்து ஒரு பவர்ஃபுல் எக்யூப்மெண்ட்டாக ஒரு ஆயுதமாக வந்து வளர்ந்துருச்சு, வெப்பனாக வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது பாலா அதுக்கு பலியாயிடக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஸோ பாலாவை இயக்குவது யார்? பாலா யாரோட பினாமி? பாலா வந்து பின்னாடிலேருந்து ஒருத்தர் இயக்குறாரு, அப்புறம் ஃபாரின்லேருந்து ஒருத்தர் காசு கொடுக்குறாருன்னு ஒரு மர்ம நபர் வந்து பேச்சு போயிட்டு இருக்கு. யார் அது?
மறுபடியும் சொல்கிறேன், பாலா பற்றின பல விஷயங்களை அவங்க வெளியிடாமல் வச்சுட்டாங்க. அதான் உண்மை. அந்த வீடியோவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். பாலா பற்றின பல விஷயங்களை வந்து அவங்க வெளியிட மறுக்கிறாங்க, வெளியிட வேண்டாம், இதுக்கு மேலே பாலாவை அட்டாக் பண்ண வேண்டாம். பாலா ஒரு சின்ன பையன், நிறையா பேருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்தோடு வந்திருக்கிறாரு. பாலா வந்து ரொம்பவும் போய் அட்டாக் பண்ண வேண்டாம், ஒரு சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில விஷயங்களை தவிர்த்துக்கிட்டே தான் பேசுகிறாங்க. நம்ம பல விஷயங்களை சொல்லலை, நம்மக்கிட்ட பல ஆதாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து உமாபதி சார் வந்து தொடர்ந்து வந்து தவிர்த்துக்கிட்டே தான் போகிறாரு. பட் அவங்கக்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் வெளியிட்டால் 1000 சிக்கல் வரும். நான் கேட்குறேம்மா, இந்த நம்பர்ஸ், இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபேக்காக கொடுத்துருக்கிறீங்க. இது வந்து இந்த வீடியோ வெளியே வந்துருச்சு. அது first video, Umapathi sir video வெளியே வந்தோடனே அடுத்த நாளே எல்லா ஆர்டிஓ ஆஃபீஸையும் தொடர்பு கொண்டு இதெல்லாம் வந்து எப்படியாவது உயிரோட்டம் கொடுக்க முடியுமா, இது சரி பண்ண முடியுமா, இதெல்லாம் வந்து பலவிதமான இடங்களுக்கு வந்து ஆட்களை அனுப்பிச்சு வேறு வேறு ஆர்டிஓவில் போய் நீங்கள் வந்து இதை சரிப்படுத்துறதுக்கு எதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? குற்றம் இருந்ததுனால தானே இதை செஞ்சுருக்கிறீங்க, அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ குற்றம் உங்கள் மனசில் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வெளிப்படையாக வந்து நான் இப்போ கூட சொல்கிறேம்மா, இத்தனை குற்றச்சாட்டுகள் பாலா மேலே சொல்லியிருக்கிறாங்க, இதில் உண்மை இல்லை அப்படின்னு பாலா நினச்சார்னா so he has to come transparent. அதாவது வந்து வெளிப்படைத்தன்மையோடு வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கக்கிட்ட வந்து கிளாரிட்டியாக வந்து அவங்க இவர் பாலா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். தனக்கு பணம் எங்கே வருது, தன்னோட பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, தான் என்ன இன்கம் டேக்ஸ் கட்டுறாரு, யார் யாருக்கு இது வரைக்கும் உதவி பண்ணியிருக்கேன், என்ன மாதிரியான உதவி பண்ணியிருக்கேன், இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் ஃபேக்குன்னு சொல்கிறாங்க, கிடையாது, இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரன்னிங்கில் இருக்குது, இதெல்லாம் லைவ்ல தான் இருக்குது, இதெல்லாம் ஓடிட்டு இருக்குது, இதை எல்லாத்தையுமே அவரால் விளக்கி அவருடைய விளக்கங்கள் வந்து நியாயமானதாக இருந்தால் அதை வந்து அவர் சொல்லி நிரூபிக்கலாமே. ஆனால் அதுக்கான சூழலே இல்லையே.
ஒரு நிமிஷம். ஆனா வந்து பாலா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு தனியார் சேனல்ல பெரிய செலிபிரிட்டியில இருக்காரு, இன்னைக்கு அந்த சேனலோட பெரிய பொசிஷன்ல இருக்காரு. பாலா வந்து ஒரு நோட்டபிள் செலிபிரிட்டி. ஸோ சோஷியல் மீடியால அவர் இப்படி ஒரு உதவி பண்றாரு அப்படின்னா ஐடி என்ன பிரச்சனை வரும்னு தெரியாமையா பாலா இப்படி பண்ணியிருப்பாரு, ஏன் இப்படி அவதூறு சொல்றீங்கன்னு ஒரு பக்கம் சொல்றாங்கல்ல.
சரி, நீங்கள் ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்கம்மா. அதாவது வந்து ஐடி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் ஒரு ஷோக்கு வாங்குகிற பணம், நான் கேட்குற கேள்வி வெளிப்படையான கேள்வி, ஷோக்கு வாங்குகிற பணம் எல்லா ஷோக்கும் வந்து பேப்பரோட தான் வாங்குறாரா, ஒயிட்டில் தான் வாங்குறாரா அப்படின்னா அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல ரகசியங்கள் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நம்ம பயமுறுத்துறதுக்காண்டி சொல்லலை, நடக்குது. பாலாவை பற்றின ஒரு விஷயத்த இந்த இடத்துல நான் வந்து கடைசியாக பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் வந்து பாலாவை ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டார். எதுக்கு தொடர்பு கொண்டார் அப்படின்னா, வேறு ஒரு வயதானவர், ஒரு கிட்டத்தட்ட 80+ இருக்கிற ஒரு ஏஜ்டு பர்சன், அவர் உடல் நிலை சரியில்லை, கடைசி காலமாக இருந்ததுனால அவர் பெட்டில் படுத்திருக்கார். அவர் பெட் ரிட்டன் ஆகிட்டாருன்னு சொல்லுவாங்கள்ல, இனிமேல் படுக்கையை விட்டு எந்திரிக்க முடியாது, நடமாட முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பெட்லேயே படுத்திருக்கிறார் அந்த பெரியவர். அவருடைய முதுகுலேருந்து பட்டக்ஸ்லேருந்து கால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட் சோர்னு சொல்லுவாங்க. அதாவது புண்ணாயிரும், ஒரே இடத்துல அப்படியே படுத்துருந்தீங்கன்னா புண்ணாயிரும். அந்த மாதிரி புண்ணாயிடுச்சு, உடம்பு ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக புண்ணாயிருச்சு. அவருக்கு வந்து ஒரு வாட்டர் பெட், அதாவது வந்து வாட்டர் பெட்டுனா என்னென்னா அது வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். நிறையா நம்ம தீம் பார்க்கலாம் கூட பார்க்கலாம். அது வந்து தண்ணி மாதிரி உள்ளே இருக்கும். ஸோ அந்த பெட்டில் நீங்கள் படுத்தீங்கன்னா கூட அது ஒரே ஃப்ளாட்டாக இருக்காது, அது வந்து இப்படியே உங்களுக்கு மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும் பெட்டு. அந்த ஆள் படுத்திருக்கும் போது இங்கே இங்கே இப்படி சின்ன சின்ன மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கறதுனால அந்த பபுள்ஸோடைய சப்போர்ட்டில் அவங்க வந்து பெட் சோர் வராமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாட்டர் பெட் வேணும், ஒரு சின்ன மருத்துவ உதவி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ பாலா அவங்கக்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் நான் வீடியோ வந்து எடுப்பேன், கொடுக்குறத வீடியோ எடுப்பேன், அந்த பேஷண்ட் எல்லாம் வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுத்து நான் வந்து என்னோடய இன்ஸ்டாவில் போடுவேன், உங்களுக்கு ஓகேனா நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குடும்பத்துக்கு இதை சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை வேண்டாம், அப்படி வந்து நம்ம அசிங்கமாயிரும் பப்ளிக்கில், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை மறுத்துட்டாங்க. ஸோ பாலா வீடியோ எடுத்தால் நான் உதவி செய்கிறேன்னு சொன்னதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது, அதுக்கான சாட்சிகள்லாம் இருக்குது. இது நானாக சொல்லலை, இதெல்லாம் உண்மை.
அப்ப அவர் வீடியோல வரவங்க எல்லாம் கன்சென்ட்டோட தான்.
கன்சென்ட்டோட, அதான் சொல்கிறேன், கன்சென்ட்டோட ஒரு கேமரா இல்லை, 2-3 கேமரா கூட்டு போய் லைட்டெல்லாம் செட்டப் பண்ணி பக்காவாக ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த வீடியோ வந்து பாலா எடுக்கிறாரு. அந்த வீடியோ வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. நீங்கள் இதுக்கு ஒரு உதாரணம், நான் சொல்கிறது சரியா தப்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நீங்கள் போய் பார்க்கலாம். விஜயகாந்துடைய சமாதியில் பார்த்தீங்கன்னா ஏதோ அவார்டோ என்னமோ வாங்கிட்டு வருவார், அவர் நடந்து வருவார். அந்த அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க பின்னாடி கேமரா வச்சுருப்பாங்க, முன்னாடி கேமரா வச்சுருப்பாங்க, ஒரு வயசான அம்மா. இது எல்லாமே வந்து ஸ்கிரிப்டட். இது எல்லாமே வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவர் அதை வீடியோவை ஷூட் பண்ணி போட்டு அவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காண்டி பண்ணுற வேலைகள்.
அந்த மாஸ்டர் மைண்ட் யாரு? பாலா பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்ட்
அந்த மாஸ்டர் மைண்ட் யாருங்கிறது வெளியில் வரலாம், கூடி சீக்கிரம் வெளியில் வரலாம். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து பாலா who is எனக்கு தெரியாது, who is Bala அப்படிங்கிறது வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு தெரியாதா?
புரியுது உங்களுக்கு? டோட்டலாக இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் who is Bala, where he is get where from where he is getting money அப்படிங்கிற மாதிரி டிபேட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி இது வந்து சர்வதேச கைக்கூலியா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வெளியில் வரலாம். பாலா சொல்கிறார் நான் தினக்கூலி அப்படிங்கிறாரு. ஓகே, தினக்கூலிக்கு ஏது இப்படி லட்சங்களில் காசு, கோடிகளில் காசு? தினம் தினம் எல்லாருக்குமே 50,000, 1 லட்சம், 35,000, 40,000, 80,000, 1, 1000, 2000, 10,000, 20,000, 30,000, 40,000 கொடுக்கறதுக்கு தினக்கூலிக்கு ஏது காசு?
பாலா மேல் நீங்க கேள்வி எழுப்புறீங்க, எல்லாமே இப்போ மக்களுமே வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஹர்ஷா சாயோட பேர் வந்து எதுக்கு அடிபடுது?
ஹர்ஷா சாய் இதே மாதிரி தான் நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இருந்தார்.
பல வருஷமா அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமாம், பல வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கும் இதே கேள்வி தான். ஹர்ஷா சாய்ங்கிறது ஒரு இன்ஜினியரிங், அதாவது வந்து ஒரு இன்ஜினியரிங் பட்டதாரி, ஒரு கிராஜுவேட்டு. அவருக்கு பெரிய பெரிய கோடிகளில் பணம் உள்ள ஒரு செல்வந்தரா அப்படின்னா கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இப்படி தான் வந்து சோஷியல் மீடியாவில் இறங்கி பல பேருக்கு பார்த்திங்கன்னா லட்சங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாரு. இவராவது பரவாயில்ல, ஒரு 50,000 25,000 தான் கொடுக்குறாரு பாலா. அவர் சூட்கேஸாக பணம் கொடுத்தாரு. பணம் கொடுக்குறதெல்லாம் வீடியோ பண்ணி ஷூட் பண்ணார். அதன் மூலமாக தான் ஹர்ஷா சாய் பிரபலமானார். பாலா எப்படி பிரபலமானார்? இந்த மாதிரி கொடுத்து அதை வீடியோ எடுத்து போட்டு அதன் மூலமாக தான் பிரபலமானார். ஹர்ஷா சாய் எப்படி பிரபலமானார்? அவர் இந்த மாதிரி பணம் கொடுத்து அது வீடியோ எடுத்து போட்டு அப்படி தான் அவரும் பிரபலமானார். நான் என்ன கேட்குறேன், ஒரு யூடியூப்பில் பாலாவோட வீடியோ வருது, ஒரு ஹர்ஷா சாயோட வீடியோ வருது. அவங்க வீடியோ வந்து ப்ளே பண்ணும்போது அந்த பேக்ரவுண்டில் சாங்ஸ் எல்லாம் வேறு, அந்த பாட்டெல்லாம் எனக்கு மறந்து போச்சு. அதாவது வந்து அடடா மண்ணில் இன்னும் உயிர் உண்டு அந்த மாதிரிலாம் ஏதோ எல்லாம் பாட்டெல்லாம் போடுறாங்க, ஈரம் உண்டு அந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் போடுறாங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? என்ன ட்ராமா பண்ணுறீங்களா? இல்லை வந்து சோஷியல் மீடியா வச்சு மக்களை எல்லாம் ஃபூல் பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹர்ஷா சாய் எதனால் பிரபலமானார் நீ கேட்குறீங்க, எதனால் பிரபலமானார்? இதனால தான் பிரபலமானார். அதே மாதிரி தான் பாலாவும் பிரபலமானார். ரெண்டு பேரையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணியே பேசலாம். ஏன்னா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சேம் கேட்டகரி பர்சன்ஸ் தான். இன்றைக்கி ஹர்ஷா சாய் எங்கே இருக்கார்? ஹர்ஷா சாயே இன்றைக்கி இல்லை, டோட்டலாகவே அவரோட வீடியோஸும் வரதில்லை, ஒன்றும் வரதில்லை. நான் வந்து இங்கே ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேம்மா, பாலா உதவி செய்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் செய்கிற உதவியை யாருக்கும் தெரியாமல் செஞ்சுட்டு போங்க. அதை வந்து நீங்கள் வந்து வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டு உங்களை பிரபலப்படுத்தி அதன் மூலமாக உங்களுடைய பிராண்ட் இருக்குது பார்த்தீங்களா, பாலா அப்படிங்கிற ஒரு பிராண்டை நீங்கள் க்ரியேட் பண்ண முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க. இனிமேல் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆபத்து. அதை நீங்கள் தவிர்த்துறது நல்லது. இதெல்லாம் எப்படின்னா மக்களோட ஃபீலிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சோகம், சென்டிமெண்ட்டு, காதல், வறுமை, அது இல்லாமை, அறியாமை, இதெல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒருத்தனுடைய கஷ்டமாக, ஒருத்தனுடைய கஷ்டத்தை, ஒருத்தனுடைய சென்டிமெண்ட்டை, ஒருத்தனுடைய பிரச்சனைகளை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் வீடியோ எடுத்து போடுறது வந்து இருக்குது பார்த்தீங்களா, அது நாகரிகமான செயல் கிடையாது. அதை பாலா தவிர்க்கணும். நல்ல பையன் தான் பாலா, நல்ல நல்ல பேர் இருக்குது. அந்த நல்ல பேரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது சுதாரிச்சுக்கிட்டுனா அலர்ட் ஆகிட்டு அதெல்லாம் தவிர்த்து பாலா தொடர்ந்து நல்ல பணிகளை செய்யணும். பாலாவும் நல்லா இருக்கணும் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். பாலா மேலே நமக்கு வன்மமோ கோபமோ கிடையாது. ஆனால் குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது அதை நம்ம விமர்சனம் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இது கேஸ் ஆகுமா? பாலா மேல ஏதாவது ஆக்ஷன்?
இது அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுமா. இது வந்து கேஸ் ஆகுமா அப்படின்னா, ஒரு விஷயம் கேஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும், யாராவது இனிஷியேட் பண்ணி கொடுக்கணும். இல்லை ஒரு வழக்காக மாறுமா அப்படின்னா யாராவது வந்து கோர்ட்டில் போய் இது வழக்காக தொடுக்கணும். ஒரு கேஸ் வந்து அவங்களா போலீஸே இனிஷியேட் பண்ணி வராங்க அப்படின்னா அதில் உள்ளுக்குள்ளே ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். அப்படி ஏதாவது இருக்குமா அப்படின்னா நமக்கு தெரியாது. பாலா பண்ணதெல்லாம் அப்படி ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டி மாதிரி நான் பார்க்கல. அதாவது மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புகழுக்காண்டி தன்னை ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணுறதுக்காண்டி செஞ்ச ஒரு காரியமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இதுக்குள்ளே பெரிய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் இன்வால்மெண்ட்லாம் இருக்குமா அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலுமே இந்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபேக்குன்னும் போது ஸோ இதெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தலாம்.
Okay sir. So பாலாவோட விஷயம் வந்து பல பேரை வந்து இப்போ சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நேரத்துக்கு நன்றி.
நன்றிம்மா.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.